English easy தான். அறுசுவைகள் எல்லாம் என்னென்னு சொல்லுங்க பார்ப்போம். இனிப்பு, புளிப்பு, கசப்பு, காரம், உவர்ப்பு, துவர்ப்பு. இந்த ஆறுக்கும் இங்கிலீஷ்ல உங்களுக்கு தெரியுமா? இனிப்புக்கு என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இனிப்புக்கு என்ன இங்கிலீஷ்ல சொல்லுவோம்? எஸ், ஸ்வீட். காரமா இருக்கு, ஹாட் சொன்னீங்களா? ஓகே. காரத்துக்கு ரெண்டு வார்த்தை இருக்குது. ஒண்ணு வந்து ஸ்பைசி. மசாலாவெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதனால வர காரமா இருந்ததுன்னா அந்த ஃபுட் ஸ்பைசியா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதே மிளகாவோட காரமெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதோடைய காரமா இருந்துச்சுனாக்கா அதை ஹாட்னு சொல்லணும். ஹாட். எஸ். அடுத்தது ஒரு சாம்பார்ல ரொம்ப உப்பா இருக்குதுன்னு சொல்லுவோம். அப்போ உப்புக்கு என்ன சொல்லுவோம்? உப்பா இருக்குது, கரிப்புக்கு என்ன சொல்லுவோம் இங்கிலீஷ்ல? சால்ட்டி. சால்ட் தானே, சால்ட்டி. ஓகே. அடுத்தது பாவக்காக்கு இங்கிலீஷ்ல தெரியும் தானே உங்களுக்கு? எஸ், பிட்டர் கார்ட். ஏன் பிட்டர் கார்ட்னு பேர் வந்துச்சு அப்படின்னாக்கா அது கசக்கும் அப்படிங்கிறதுனால தான். சோ கசப்புக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லணும்? பிட்டர். கரெக்ட். பாக்கு இருக்கு இல்லைங்களா, பாக்கு. அது வந்து பிராண்டட் பாக்கெல்லாம் இல்லாம கொட்டை பாக்கு அந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்திருக்கீங்களா? அது ஒரு மாதிரி வாய் ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். அந்த டேஸ்டுக்கு பேரு துவர்ப்பு. இங்கிலீஷ்ல அதுக்கு ஆஸ்ட்ரிஞ்சன். ஆஸ்ட்ரிஞ்சன், அஸ்ட்ரிஜென்சி அப்படின்னாக்காவே துவர்ப்பு அப்படின்னு தான் அர்த்தம். ஓகே. அடுத்தது புளிப்பா இருக்குதுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, மாங்காய், புளி அதெல்லாம் சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு அந்த நெல்லிக்காய் அதுலெல்லாம் வந்து நமக்கு ஒரு புளிப்பு சுவை கிடைக்கும். அந்த புளிப்புக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லணும்னாக்கா சாவர். சாவர் அப்படின்னாக்கா புளிப்பா இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்ப டெஸ்ட் வச்சுக்கலாமா? ஓகே. சர்க்கரை எப்படி இருக்கும்? மிளகா எப்படி இருக்கும்? பாக்கு தெரியலையா? பாருங்க, மறுபடியும் வீடியோ பாருங்க. அடுத்தது பாவக்காய், மாங்காய், உப்பு. அவ்வளவுதான். ஏதாவது மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா மறுபடியும் ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சாப்பிடும்போது இங்கிலீஷ்ல நினைச்சிட்டே சாப்பிடுங்க. இதெல்லாம் பண்ணுனா இங்கிலீஷ் ஈஸி தான். Thank you.